அனைவருக்கும் வணக்கம். நாம் இலக்கிய திறனாய்வு வகுப்புல போன வகுப்புல திறனாய்வு என்றால் என்ன, திறனாய்வு வகைகள் எவை என்பதை குறித்து பார்த்தோம். அந்த வரிசையில இந்த வகுப்புல நம்ம பார்க்க இருக்கக்கூடியது விளக்கமுறை திறனாய்வு, மதிப்பீட்டு முறை திறனாய்வு, அழகியல் திறனாய்வு குறித்து இப்பொழுது காண்போம். விளக்கமுறை திறனாய்வு. விளக்கமுறை திறனாய்வு எந்த அடிப்படையில மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு ஒரு இலக்கியத்துக்கான விளக்கம் கூறுவதாக அது அமையுது. இது வாசகனுக்கும் படைப்பாளனுக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளியை வந்து குறைக்கக்கூடியதாக இருக்கு. இது எதை வந்து வாசகனுக்கு கொடுக்கக்கூடியதாக இந்த திறனாய்வு, விளக்கமுறை திறனாய்வு அமையுது அப்படின்னு சொல்லும்போது, நமக்கு இலக்கியத்துக்குள் பொதிந்திருக்கக்கூடிய உணர்ச்சி, மெய்ப்பாடுகள், உவமை, உருவகம், இன்னும் பிற கூறுகள் இலக்கியத்துக்குள்ள என்னென்ன பொதிந்து இருக்கோ அவற்றை ஆய்வாளன் விளக்கி சொல்கின்ற பொழுது அது வாசகனுக்கு அந்த இலக்கியத்தை முழுமையாக சுவைப்பதற்கு ஏதுவாக அமைகிறது இந்த திறனாய்வு முறையை பின்பற்றி ஆய்வு செய்கின்ற பொழுது. இப்ப இந்த திறனாய்வு முறையை பின்பற்றி தான் நமக்கு முனைவர் பட்ட ஆய்வுகள், எம்ஃபில் பட்ட ஆய்வுகள் எல்லாமே வந்து நிகழ்த்தப்படுகின்றன. இந்த ஆய்வுகளுக்குரியதே வந்து நம்ம ஒரு இலக்கியத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை புதிய சூழலுக்கு ஏற்றவாறு வாசகன் புரிந்து கொள்வதற்கு வழிவகை செய்கிறது தான் இதுல நமக்கு மிக தேவை. அப்ப அந்த இலக்கியத்துல இருக்கக்கூடிய எண் வகை சுவைகள் என்னென்ன இருக்கு, மெய் மெய் அதுல எப்படி அந்த மெய்ப்பாடுகள், குறியீடு, படிமம் இவை எல்லாம் வந்து அந்த இலக்கியத்துக்குள் அமைத்து படைப்பாளனால் படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை அந்த விளக்க முறை திறனாய்வு மேற்கொள்ளக்கூடிய திறனாய்வாளன் வந்து பதிவு செய்கின்றான். இப்ப திருக்குறளை ஆய்வு செய்யும் போது அந்த ஆய்வாளர் அந்த திருக்குறளுக்குள் இருக்கக்கூடிய உவமை, உருவகம், அதுல இருக்கக்கூடிய உணர்ச்சிகள் இதை வந்து நமக்கு இலக்கிய நயங்களாக நமக்கு எடுத்து பேசும்போது வந்து நம்ம அந்த திருக்குறளை முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக அமைகிறது. பெரும்பாலும் திறனாய்வு உலகில அதிக அளவுல பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை அப்படின்னு சொன்னா இந்த விளக்க முறை திறனாய்வை தான் வந்து அதிகமாக பயன்பாட்டுல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு இதுல வந்து அடிப்படை வாசகன் இலக்கியத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வந்து இதுல இன்றியமையாத நோக்கமாக இருக்கு. இந்த திறனாய்வை நம்ம புலப்பாட்டு முறை திறனாய்வு அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்றாங்க. நமக்கு உரையாசிரியர்கள் காலத்துல உரைகள் வந்து தோற்றம் பெற்றன. அந்த உரைகள் இலக்கண நூல்களுக்கும் தோற்றம் பெற்றன, இலக்கிய நூல்களுக்கும் தோற்றம் பெற்றன. அந்த உரைகள்ல எந்த முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த விளக்கமுறை திறனாய்வின் அடிப்படையில தான் அந்த உரைகள் இருக்கு. அப்ப உரையாசிரியர்கள் பயன்படுத்திய அந்த உரைகள் முன்காலத்திலேயே எந்த திறனாய்வு முறைக்கு ஒரு சிறந்த சான்றாக இருக்கு அப்படின்னா விளக்கமுறை திறனாய்வுக்குரிய சிறந்த சான்றாக நம்ம அதனை வந்து நம்ம எடுத்து சொல்ல முடியும். அடுத்து நம்ம பார்க்க இருப்பது மதிப்பீட்டு முறை திறனாய்வு. இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வு இலக்கியத்துல இருக்கக்கூடிய மதிப்புகள், நுண்மைகள், சிறப்புகள் இதை குறித்த ஆராய்ச்சி பார்வையில நம்ம ஆராய்ந்து சொல்லக்கூடியதுதான். பெரும்பாலும் இலக்கியத்தை குறித்த மதிப்பீடு அப்படின்னு சொல்லும்போது அந்த இலக்கியத்தில் படைப்பாளன் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் மதிப்பு மிகுந்த கருத்துக்களை நேர்மறையாக சொல்லக்கூடியதுதான் பெரும்பாலும் அந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வுல பேசப்படும். அப்ப அதுல இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை பொருட்கள் வந்து ஆய்விற்கு எடுத்துக்கொள்ளப்பெறாமல் விடுபடுமா அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றை பேசி மற்றது வந்து சொல்லும்போது அந்த இலக்கியம் உணர்த்தக்கூடிய பொருள் அதை வந்து நம்ம விளங்கி கொள்ள முடியும். அந்த இலக்கியத்தினுடைய கருத்து அந்த கால சூழல்ல இருக்கக்கூடிய மதிப்பீடுகளுக்கு பொருந்தி வரக்கூடிய அளவுல இருக்கா, அந்த வேல்யூஸ் நம்ம வாழ்வியல் விழுமியங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த விழுமியங்கள்ல எதையெல்லாம் தன்னுள்ளே பொதிந்து வைத்திருக்கிறது அந்த இலக்கியம் என்பதை இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வு மூலமாக நாம் இலக்கிய உலகத்துக்கு திறனாய்வாளர்களால் கொண்டு வர இயலும். அப்ப இதுல நம்ம வேற எதை நம்ம பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லும்போது, படைப்பாளன் வந்து அந்த படைப்பின் வழியாகத்தான் வந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கின்றான். அப்ப சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தனிமனித உணர்வுகள் அதுல பதிவு செய்யப்படுது. அந்த கலை படைப்புல வேற எந்த மாதிரியான ஒரு தன்னிகரற்ற ஒரு லட்சிய சமுதாயத்தை படைப்பாளன் படைக்க விரும்பி இருக்கின்றான் என்பதையும் இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வை கொண்டு நம்ம பார்க்கின்ற பொழுது அந்த இலக்கியத்தில் வந்து நம்ம அறிந்து கொள்ள ஏதுவாகும். அடுத்து வந்து நம்ம இதுல வந்து நம்ம சிறந்த முறை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வுல நம்ம இலக்கண விதிகளை மட்டும் நம்ம இலக்கியத்துல பொருத்தி பார்க்க கூடாது. அது தவிர்த்து தனி மனித ஒழுக்கம் எப்படி அதுல அஹ் பிரதிபலித்து காட்டப்பட்டிருக்கு, தனி மனித உணர்வுகள் எப்படி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு, அந்த கால சூ பழக்க வழக்கம் பண்பாடுகள் எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்பதை மதிப்பீடு செய்வது முக்கியம். நம்ம இப்ப பாரதியார் பாடல்களில் தேசிய சிந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப பாரதியார் படைப்புகள் ஏராளமாக இருந்தாலும் அவற்றை நாம் பார்த்து அந்த தேசிய சிந்தனைகள் அப்படிங்கிற அந்த ஒரு வடிவத்துக்குள்ள நம்ம கருத்துக்கள் என்னென்ன முன்வைக்கிறாங்க, தேசிய சிந்தனைகளுக்கு கீழே பாரதியார் எதை எதை முன்வைக்கிறார்னு சொல்கின்ற அந்த கருத்தை நம்ம வந்து ஒரு சான்றுக்கு சொல்லலாம். பெண்கள் குறித்த சிந்தனைகள் பாரதியார் பாடல்கள்ல அப்படின்னு பார்க்கும்போது அந்த படைப்புகள்ல பெண்கள் குறித்த பாரதியாரினுடைய சிந்தனைகளை மட்டும் நம்ம நுணுகி பார்க்கிறோம். அப்ப அந்த நுண்மையான மதிப்பீட்டுக்கு இந்த ஆய்வு வந்து நமக்கு இடமளிக்கக்கூடியதாக இருக்கு. இந்த மதிப்பீட்டுல இன்னும் நம்ம வேற என்ன வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இதை வந்து நம்ம சொல்லலாம். ஒரு வயலை நம்ம பார்க்கிறோம். அப்ப அதை பார்க்கும்போது ஒரு காலத்துக்கு இவ்வளோ இத்தனை மூட்டை நெல் விளையும் அப்படின்னு சொல்லி நம்ம பொதுவான கருத்து சொல்லுவோம். ஆனா அங்க வந்து நம்ம வந்து முறையாக அளந்தோ அளவீடு செய்து வந்து சொல்வது இல்லை. ஒரு பொதுவான கருத்துக்களை நம்ம முன்வைப்போம். அந்த மாதிரி இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வு பொதுவான கருத்துக்களை பொதுவான பார்வையை முன்வைக்குது. அப்ப இந்த குறள்ல பாருங்களேன், உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். இதுல வந்து நமக்கு எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் செல்வந்தர் முன்னாடி வறியவர் எப்படி அஹ் இருக்காங்களோ அந்த பணிந்து இருக்கிற மாதிரி கற்கக்கூடிய நேரத்துல கல்வி உடையவர்கள்ட்ட கல்வியை கற்பது பணிந்து கற்கணும் அப்படிங்கிற கருத்தை வள்ளுவர் பதிவு செய்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த வள்ளுவர் அந்த காலத்துல இருந்த செல்வர்களினுடைய நிலை, வறியவர்களினுடைய நிலை, கல்வியை பெறுகின்ற நிலை, இதை வந்து அந்த திருக்குறள்ல பதிவு செஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இது வந்து அந்த கருத்துக்கள் பொதுவாக எப்படி முன்வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மதிப்பீடு செய்தல். இப்ப இதுல நமக்கு வேற என்ன நமக்கு வந்து இதுல இன்னும் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, இப்ப பாரதியாரை நம்ம வந்து கவிஞர் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணத்தை சொல்லணும். அப்ப பாரதியாருடைய குயில் பாட்டை எடுத்துக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய கவித்துவங்களை ஆராய்ந்து இத்தகைய காரணத்தினால பாரதியாரை நம்ம கவிஞர் என்று சொல்லலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மதிப்பீட்டு மதிப்பீடு செய்து இந்த மதிப்புகள் வந்து பாரதியாருடைய கவிதையில இருக்கு குயில் பாட்டுல, அதனால அவர் கவிஞர். அதே மாதிரி நம்ம திருக்குறளை உலக பொதுமறைன்னு நம்ம சொல்றோம். அப்ப ஏன் திருக்குறளை உலக பொதுமறைன்னு சொல்றோங்கிறதுக்கு உண்டான காரணங்களை மதிப்பீடு செய்து நம்ம இலக்கிய உலகுக்கு அறிவிப்பதற்கு இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வு நமக்கு உதவக்கூடியதாக இருக்கு. ஒரு வகையில இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வு பார்ப்பதற்கு ஒப்பீட்டு முறை திறனாய்வோ அந்த போக்குல இருக்கோ அப்படின்னு சொன்னாலும் ஒப்பீட்டு முறை திறனாய்விலிருந்து மாறுபட்டதுதான் மதிப்பீட்டு முறை திறனாய்வு. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது அழகியல் திறனாய்வு. இது வந்து முருகியல் திறனாய்வு என்றும் அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்தில் இதை ஈஸ்தட்டிக் கிரிட்டிசம் என்று நம்ம சொல்றோம். இந்த ரசனை முறை திறனாய்வை வந்து நம்ம இலக்கியத்துக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் அப்படின்னா, எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த இலக்கியத்துக்கு வடிவமும் உருவமும், அந்த உருவம்னு சொல்லக்கூடிய உருவமும் உள்ளடக்கமும் தான் முதன்மையானது. அப்ப அந்த வடிவத்தை வந்து பார்க்கக்கூடிய வாசகனுக்கு அணுகுவதற்கு ஏற்றதாக இருந்தால், விரும்புவதற்கு ஏற்றதாக இருந்தால்தான் ரசனை தோன்றி அந்த இலக்கியத்தை படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும் என்ப சிந்தனையை தூண்டும். அப்ப நமக்கு அந்த இலக்கியத்தினுடைய உருவம் அது முதன்மையானது. அந்த உருவமும் உள்ளடக்கமும் முதன்மையானது என்றால் அந்த இலக்கியத்துல இருக்கக்கூடிய சொல், தொனி, உணர்ச்சி, உருவம், உவமை, உருவகம் இதெல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். மெய்ப்பாடுகள் இதெல்லாம் பார்ப்போம். இது எல்லாம் ஒரு இலக்கியத்துக்கு ரசனையை கொடுக்கின்றன. அப்ப அந்த ரசனை இலக்கியத்துக்கு தேவையான ஒன்றாக இருக்கின்றது. அப்ப அந்த ரசனை இல்லை அப்படின்னா இலக்கியம் வாசகன் வாசகர்கள்ட்ட நீடித்த காலம் வாழ்வது அரிதாகிவிடும். அப்ப அந்த ரசனை முறை திறனாய்வை வைத்து நம்ம வந்து ஒரு கவிதையை வந்து அனுபவிக்க முடியும். ரசனை முறையிலேயே ஒரு கவிதையை நம்மளால வந்து ரசிக்க முடியல அப்படின்னு சொன்னா அந்த கவிதையை பிற எந்த முறைகளாலும் என்ன செய்ய முடியாது அப்படிங்கிறாங்கன்னா ரசிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து நமக்கு எந்த உணையும் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த சொல், தொனி, உணர்ச்சி, உருவகம், உவமை, இந்த பொதுவான கூறுகள் இது எல்லாம் கம்பராமாயணத்துல எந்த அளவுக்கு பொ பொதிந்து இருக்கு அப்படிங்கிறத நமக்கு ரசிகமணி வந்து ஆய்வு செய்து மிக ரசிச்சு அதை வந்து ஒரு ஆய்வு நூலாகவே வெளியிட்டார். அந்த இதுக்கப்புறம் தான் வந்து அவருக்கு ரசிகமணி அப்படிங்கிற ஒரு அடைமொழி பட்டமே வந்து அவருக்கு கிடைத்ததை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் நமக்கு இன்னொன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த ரசனை முறை திறனாய்வுல எதையும் பார்க்க முடியுது அப்படின்னா பஞ்சியொளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய கஞ்சனிமிர் சீரடியலாகி அஞ்சொலியில மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள் அப்படின்னு சொல்லி நமக்கு கம்பர் சூர்பனகையினுடைய வருகையை பாடுவதாக அமைஞ்சிருக்கு. அப்ப அந்த இடத்துல நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள் அப்படின்னு சொல்லும் போது படிக்கக்கூடிய வாசகனுக்கு அந்த கவிதையின் உட்பொருளையும் உணர்ந்து கொள்ளும்படியாகவும் அந்த பாடல்ல இருக்கக்கூடிய அந்த ஒளி நயம் மீண்டும் மீண்டும் உச்சரித்து பார்க்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையையும் தூண்டக்கூடிய வகையில கம்பரை அமைச்சிருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்ம உணர்வதையும் நம்ம வந்து பார்க்க முடியும். நம்ம இந்த இந்த ரசனை முறை வந்து எதையும் நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொன்னா இலக்கியத்துல இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை மிகவும் விரும்பி அறிந்து கொள்வதற்கு நமக்கு உதவக்கூடியதாக இருக்கு. அந்த சொற்கள் தான் வந்து நமக்கு வாசகனை மயக்கக்கூடிய அளவுல நமக்கு இருக்கு. அப்ப அந்த வடிவத்தை கண்டு தான் நமக்கு ரசனை தோற்றம் பெறுகிறது. அப்ப கருத்து ஓரளவுக்கு இலக்கியத்துக்கு வளம் சேர்த்தாலும் ரசனை அதை அடுத்த படிநிலைக்கு வாசகனை அழைத்து செல்வதற்கு இந்த ரசனை தான் வந்து தேவையானதாக இருக்கு. இப்ப நமக்கு ரெட்டர மொழிதல் இந்த மாதிரியான சொல் விளையாட்டுக்கள் செய்யுள்கள்ல பயின்று வரும்போது அதுல இருக்கிறது வாசகனுக்கு அந்த நூலை கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தை ஊக்குவிக்கக்கூடியதையும் நம்ம இந்த அழகியல் திறனாய்வு, முருகியல் திறனாய்வுன்னு சொல்லக்கூடியதுல ரசனை முறையோடு இலக்கியத்தை அனுபவிப்பதற்கு உதவுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி.